காடறிய சென்ற 11 பேரில் கீதானியே மூத்தவன். மிகச் சிறியவன் அளவன். அனைவரையும் அழைத்து கொண்டு கிளம்பிய தேக்கன் எவ்வியூரிலிருந்து சற்று தொலைவிலிருந்த கொற்றவை களத்திற்கு சென்று வணங்கிவிட்டு பயணத்தை தொடங்க எத்தனித்தார். அவர்கள் குல வழக்கப்படி காடறிய செல்லும் பிள்ளைகளுக்கு குலநாகினி மிக கசப்பான மருந்தினை கொடுத்து அனுப்பி வைப்பாள். அது காட்டின் ஆதி கசப்பு. அந்த கசப்பு தொண்டையை விட்டு மறைய 2 வாரங்கள் ஆகும். அதுவரை எச்சில் விழுங்கினால் கூட குரல் வளையை தானே நெரித்து கொள்ளும் அளவிற்கு கசப்பிருக்கும். காடறிய செல்வோரை செடி கொடிகளோ பூச்சி இனங்களோ தாக்காமல் இருக்க உதவுவது இக்கசப்பான மருந்தாகும். மருந்தின் கசப்பினால் ஒருவரும் பேசாமல் வரும்போது அளவன் மட்டும் கேள்விகள் கேட்டவாறு வருவதை கவனித்த தேக்கன் அவன் நாக்கை நீட்ட சொல்லி பார்த்தார். அவன் உள்நாக்கில் ஒட்டியிருந்த மலைவேம்பு இலை நீல நிறமேறியிருந்தது. அவன் பாட்டன் நாகக்குடியைச் சேர்ந்தவன் என்பது நினைவிற்கு வந்தது. விஷமுறியாய் கொடுக்கப்பட்ட இலையில் இவன் விஷம் ஏறியிருந்தது. 5 குடும்பமாக பரம்பில் குடியேறிய நாகக்குடியினர் இன்று பரம்பெங்கும் பரவியிருந்தனர். ஆதி குணநலன்களோடு பிறக்கும் மனிதர்கள் அரிதான வீரர்கள். அளவனும் அவ்வாறு நாகக்குடியின் சிறப்பு குணநலன்களோடு பிறந்தவன் என்பதை உணர்ந்தார் தேக்கன். கொற்றவை களத்தில் பழங்களின் கண்களை திறந்து வழிபட்ட போது அளவன் மட்டும் கண்களை திறந்திருந்தான். அவனே அந்த அடர்ந்த புதருக்குள் 2 மனித கண்களை கண்டான். அவன் தேக்கனிடம் கூறிய போது அதை தேக்கன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அளவனின் சொல்லிலிருந்த உறுதியைக் கண்டு அவ்விடம் விட்டகன்ற பின்னரும் திரும்பி வந்து அப்புதர்களுக்குள் அவர்களை அனுப்பி தேடச் சொன்னார். 5 பேர் கூடையில் எதையோ எடுத்துக்கொண்டு ஓடுவதை கீதானியே கண்டு வந்து சொன்னான். பரம்பின் பேராசான் அவர்களை துரத்திச் சென்றார். 11 சிறார்களோடு ஒருவனை அவர் தாக்கிய நிலையில் மற்றவர்கள் அவரையே தாக்கிவிட்டு மிகுந்த வேகமெடுத்து ஓடினர். அவர்களின் உடல் திறனும் அடர்ந்த காட்டில் அவர்களின் வேகமும் தேக்கனை நிலைகுலையச் செய்தன. 11 பேரில் ஐவரை அனுப்பி பாரியை அழைத்து வரச் சொன்னார் தேக்கன். மிகுந்த கசப்பை பொறுத்து கொண்டு எவ்வியூர் நோக்கி ஓடினர். மருந்தின் கசப்பால் பேச முடியாத நிலையில் தேக்கன் தங்களை அழைத்து வரச் சொன்னார் என்று மட்டும் கூறினர். அவர்கள் மிகுந்த பதற்றத்தோடு இருந்தனர். காடறியும் பயிற்சியின் ஒரு பகுதியாக தேக்கன் இவ்வாறு இவர்களை இயங்க வைக்கிறார் என்றெண்ணிய பாரி வீரர்களின்றி தான் மட்டும் செல்வதாய் கூறி அவர்களோடு சென்றான். அபாயத்தை அறியாததால் வழியில் அவர்களுக்கு காடு மற்றும் பூச்சி இனங்கள் பற்றி விளக்கிக் கொண்டே சென்றான். அவர்கள் எதையும் கவனியாமல் ஓடிச் சென்றனர். அப்போது ஆதிமலையின் எலிவால் முகட்டிலிருந்து சென்றி புகை மேலெழுந்து கொண்டிருந்தது. பறம்பின் காட்டுக்குள் உதவி தேவையென்றால் ஊசி போல் மேலெழும் இப்புகையை போடுவர். அருகில் உள்ளவர்கள் சென்று உதவுவர். புகை போடுவது பறம்பின் பேராசான் தேக்கன் என்பது பாரியை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தான் துரத்தி வந்தும் பிடிக்க முடியாமல் தப்பிச் சென்ற எழுவரை வெறியோடு துரத்தி வந்தான் பாரி. சென்றி புகையை பார்த்து வேட்டூர் பழையனும் இன்னும் சில வீரர்களும் தேக்கனை சென்றடைந்தனர். தேக்கனின் நிலை கண்ட பழையன் செய்வதறியாது திகைத்தார். கையில் கட்டுப்போட்ட நிலையில் தேக்கனின் இடுப்பில் குத்தியிருந்த பெரும் ஈக்கியை எடுத்த பழையனும் தேக்கனும் அதிர்ந்து நிற்குமாறு இன்னொரு காட்சி அரங்கேறியது. நடுமலையிலிருந்து சென்றி புகை மேலெழுந்தது. ஒரே நாளில் பறம்பின் ஆசானும் பறம்பின் தலைவனும் சென்றி புகை போடும் நாளும் வந்தது. அடிபட்டிருந்த மாணாக்கரை அருகிலுள்ள குகைகளில் தங்க வைத்துவிட்டு தேக்கனும் பழையனும் பாரியை நோக்கி கிளம்பினர். கீதானியும் அளவனும் அவர்களோடு சென்றனர். கசப்பிற்கு மாற்று கனிகளை பழையன் தந்ததால் மாணாக்கர் சற்றே ஓய்வெடுத்தனர். இவர்கள் பாரியை அடையும் முன்னரே அருகிலிருந்து நால்வர் பாரியிடம் வந்திருந்தனர். மூவரும் தங்கள் எதிரியை எண்ணி மிகுந்த கசப்பினை விழுங்கிக் கொண்டிருந்தனர். பறம்பிற்குள் நுழைந்து கொற்றவையின் செல்ல பிள்ளையான குறி சொல்லும் தேவவாக்கு விலங்கினை கவர்ந்து கொண்டு இரண்டு மலைகளை தாண்டி முன்னேறிக் கொண்டிருக்கும் மிகுந்த வலுவுள்ள இவர்கள் யாரென தெரியாமல் குழம்பினர். இருப்பினும் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் இச்செயலை செய்யும் இவர்கள் போர் வீரர்களாக இருக்க முடியாது என்பதில் பாரி உறுதியாக இருந்தான். அவர்கள் மூன்றாவது மலையான காரமலையை தாண்டக்கூடாது, அதற்குள் முறியடிக்கப்பட வேண்டும் என்றெண்ணினர். தேக்கனை அனுப்பி கூவல் குடியினரை கொண்டு அவர்களை தொடர்ந்து தகவல் தொடர்பு வலையை பின்னச் சொன்னான் பாரி. கூவல் குடியினர் பல மிருகங்கள் மற்றும் பறவைகளின் குரல்களில் எதிரிகள் அறியா வண்ணம் தகவல் தொடர்பு வளையத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். பழையனை காரமலையின் எல்லையான வேட்டுவன் பாறைக்கு சென்று வீரர்களோடு தயாராய் இருக்கும்படி முடிவாயிற்று.
பாரி தன்னோடு இரு வீரர்களையும் கீதானியையும் அளவனையும் அழைத்து கொண்டு எதிரிகளை தாக்குவதற்காக தேர்ந்து கொண்ட மலைமுகட்டை நோக்கி சென்றான். மிகுந்த வலிமை மிக்க அவர்களை தாக்க மாற்று வழியை கண்டறிந்து முன்னேறினான். அதே நேரம் கொற்றவை கூத்து முடிந்து நீலனின் காதலி மயிலா வேட்டுவன் பாறைக்கு திரும்பாததால் கீழ்த்திசை காவல் வீரனான நீலனும் உள்காட்டுக்கு பகரி வேட்டைக்கு சென்றிருந்தான். அன்றுதான் மயிலாவும் வீடு திரும்பியதால் நீலனும் வெகுநாள் கழித்து சந்தித்து ஒளிரும் தீப்புல் காண நீலனை சுனைவாழ் முகட்டுக்கு அழைத்துச் சென்றாள் மயிலா. கார்காலமாதலால் கொட்டி தீர்த்த மழை ஓய்ந்த பின்னர் பாறை மேலேறி தீப்புல் கண்டு மகிழ்ந்திருந்தனர். அப்போது கூட்டமாக சிலர் ஓடுவதை மயிலா கண்டாள். விடிந்ததும் பதற்றத்தோடு சென்று பார்த்தபோது மனிதர்களின் கால் தடங்கள் இருந்தன. அதிர்ந்து போன நீலன், நீ வழி பார்த்து வா, நான் புறப்படுகிறேன் என்று சொல்லி ஈட்டி ஏந்தியபடி காரமலையின் மேல்முகட்டிற்கு அவர்களை நோக்கி ஓடினான். பாரி அளவனை கொடிமூக்கன் பாம்பை பிடித்து வரச் சொல்லி அதன் வாயில் உடைமுற்களை போட்டு மேல்வாயை கொடிகளை கொண்டு கட்டினான். அன்று முழுவதும் அம்முட்கள் பாம்பின் விஷத்தில் ஊறின. அளவன், கீதானி மற்றும் ஒரு வீரன் என மூவரையும் மாற்றி மாற்றி அப்பாம்பினை தூக்கி வரச் சொன்னான். ஒவ்வொரு முறை உடல் சூடு மாறும்போதும் அப்பாம்பு அதிக விஷத்தை உமிழ்ந்தது. பிச்சு பிசினை கீதானியை எடுத்துக்கொள்ளச் சொன்னான். வழியில் உப்பருக்கஞ்செடியின் இலைகளை பறித்து கொள்ளச் சொன்னான். தான் எதிரியை எதிர்நோக்கியிருந்த இடம் சென்று காத்திருந்தான். மலைப்பருத்தி இலையை கவிழ்த்து வைத்து கொடிமூக்கனின் வாய்க்கட்டை அவிழ்த்து விஷமுட்களை உமிழச் செய்தான். வீரர்கள் வைத்திருந்த அம்புகளை நடுவில் பிளந்து அதற்குள் இந்த விஷமுட்களை செருகினர் கீதானியும் அளவனும். அக்கொடிய விஷம் கீதானியை தாக்காமலிருக்க உப்பெருக்கஞ்செடி பாலை கையில் தடவிக்கொள்ளச் சொன்னான். அது காய்ந்தபோது கவசமாய் மாறியது. அளவனுக்கு அது எதுவும் தேவைப்படவில்லை. அம்பு நடுவில் உடைப்பட்டு இருந்தால் வேகமாய் பாயாது. எனவே பிச்சி பிசின் வைத்து பூசச் சொன்னான். கன நேரத்தில் முதுகில் கூடைகளோடு அவர்கள் அவ்விடத்தை கடக்க முற்பட்டனர்.
முன்னால் வந்த காலம்பனை குறிவைக்காமல் கடைசியில் வந்தவனை குறிவைத்து அம்பெய்ய ஆரம்பித்தான் பாரி. ஏற்கனவே ஒரு காவல்குடி வீரனின் கழுத்தறுத்து முன்னேறியிருந்த காலம்பன் தாங்கள் முழுவதுமாய் சுற்றி வளைக்கப்பட்டதை உணர்ந்தான். சில நிமிடங்களில் தன்னோடு வந்த பலரும் வீழ்ந்து போனதை உணர்ந்தான். தேவவாக்கு விலங்கினை கொண்டு சேர்ப்பது மட்டுமே தன் பணி, பறம்பு மக்களை தாக்குவதல்ல என்றிருந்த காலம்பன் தற்போது மிகுந்த வெறியேறப் பெற்றவனாயிருந்தான். அவன் வீசிய ஈட்டி கீதானியை பிளந்து சென்றது. அளவன் ஒரு முகட்டில் உருண்டு கொண்டிருந்தான். அங்கே வந்த நீலனும் மலைமுகட்டில் தவறி விழுந்தான். கூவல் குடியினரின் குரல் சிற்றோடையையே சுற்றி சுற்றி கேட்பதால் மேலே போவோமா வேண்டாமா என்னும் திகைப்பில் பழையன் வேட்டுவன் பாறையில் காத்திருந்தார். தேக்கனும் அங்கே ஓடி வந்தார். கொடிகளை பிடித்து மேலேறிய நீலன் அப்படியே நின்றுவிட்டான். மூன்று மலை தாண்டி தன் குலப்பொருள் சூறையாடப்பட்டு எல்லை தாண்டப் போகிறதோ என்ற வெறியிலிருந்த பாரியும் தன் இனம் காக்க எப்படியேனும் இவற்றை பாண்டியனிடம் சேர்க்க வேண்டும் என்ற முறுக்கில் காலம்பனும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். காலம்பனின் தோள்கள் மலைகளை தகர்க்கக்கூடியவை. பாரியின் தோள்களோ மலைகளாலும் தகர்க்க முடியாத வலிமை பொருந்தியவை. இரு காண்டாமிருகங்கள் மோதுவதைப் போல் இருந்தது அக்காட்சி. பாரி காலம்பனை தாக்கி தரையில் தள்ளினான். அவன் ஆடை கிழிந்ததால் உள்ளிருந்த குத்துகோல் மிளிர்ந்தது. பாரி, அவன் அருகில் செல்லாதே, அவனிடம் குத்துக்கோல் உள்ளது என்று கத்தினார் தேக்கன். பாரி என்ற பெயர் காலம்பனை நிலை தடுமாற செய்தது. எதிரில் நின்று கொண்டிருந்த பாரியை நோக்கி காலம்பனின் கைகள் குவிந்தன. கால்கள் மண்ணை நோக்கி சரிந்து கொண்டிருந்தன.
அடுத்த பாகத்தில் தொடர்வோம்.